அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வல்லும் ஒரு நபித்தோழரை பார்க்கிறார்கள் பள்ளியில் தொழுகை அல்லாத நேரத்தில் அவரை பார்த்து கேட்டார்கள் ஏன் தோழரே பள்ளி பள்ளிக்கு வந்திருக்கிறாய் இந்த நேரத்தில் அவர் சொன்னார் யார் அசூல் அல்லாஹ் கடன் யார் கவலைகள் உள்ளம் நிரம்பி இருக்கிறது அல்லாஹின் தூதரே அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அழகிவ செல்லும் சொன்னார்கள் நான் ஒரு துறாவை சொல்லித் தருகிறேன் அதை நீ ஓதினால் அல்லாஹ் ரபுல் அலமின் உனக்கு இந்த சோதனைகளில் இருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமின் உனக்கு தருவான் என்ன அல்லாஹ் தூதர் இந்த பிரார்த்தனை அல்லாஹுமே இன்னி அழவுது பி கெமினல் ஹம்மி வல் ஹசன் அல்லாஹுமே இன்னி அழவுது பி கெமினல் ஹம்மி வல் ஹஸன் யா அல்லாஹ் என்னுடைய துக்கம் என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகப் போகிறது நான் எதை நோக்கி போகிறேன் என்னுடைய வருமானம் என்ன ஆகப் போகிறது இவ்வளவு கஷ்ட இழப்புகளை சந்தித்து விட்டேன் இனிமேல் என்ன ஆகப் போகிறது என்ற கவலையில் இருந்தால் யா அல்லாஹ் துக்கத்தை நீக்கியா அல்லாஹ் எதிர்கால கவலைகளை பற்றிய கவலையை உள்ளத்திருந்து நீக்கியா الحزن